வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். இது காலையில் ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இல்லை விலை கேட்டாங்க, விலைக்கு ஒன்றும் ஒத்துக்கல. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அதே மாடு தான் விற்பனை, நாலு மாடு விற்பனை. மாடு கடைங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க, நாலு மாடு ஒவ்வொரு மாடு எப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் மொதல் போட்ட மாடுக்குதே. இது ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டி. மாடு தீவனம் வந்து குடிக்க மாட்டேங்குதுங்க. பால் இப்போ கம்பல்சரி ரெண்டரை ரெண்டு சூறாக கறக்குது. கண்ணு கெடேரி கண்ணு. விலை சுழி சுத்தமான ரெண்டு பல்லு கண்ணு காரி சட்டையில் வாங்க வேணும்னா மனசார சொல்கிறவங்க முப்பதாயிரம் ரூபாய் பணம். கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்துறவங்களுக்கு தெரியும். இது நான் கறவையோட கண்ணோட தாரேன். விலை ரொம்ப கீழே கேட்குறாங்கன்னு இன்னும் கொடுக்காம வச்சுருக்கிறேன். இது முப்பத்தி ரெண்டாயிரம்னா கூட கொடுத்துருணுங்க. நல்லா கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். மாடு ஒன்றும் சின்ன மாடெல்லாம், ரெண்டே பல்லு கண்ணு கெடேரி கண்ணு. கண்ணையும் காட்டுற பாருங்க. கறவைக்கு குணம் நயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பல்லு கண்ணு காரி சட்டையிலே இப்படி நெத்தியில் சுட்டியோட சுழி சுத்தமான கண்ணுக்குட்டி நீங்கள் போய் சந்தையிலையோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலையோ பண்ணையிலையோ கேட்டு பாருங்க. பண்ணக்காரெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. கோணம் கை கறவைக்கே நின்றுக்கு. ஆனால் கண்ணுக்கு பாசமாக இருக்குதுங்க. அதை அப்படியே ஒரு வாரத்துக்கு பழக்கலாம். கண்ணுக்கு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்குது. மாடு தீவன தண்ணி கண்டிப்பாக குடிச்சு பழகும். அதுக்கான கூறுபாடுகள்லாம் இருக்குது. பச்சை தண்ணிங்கிறது தொட்டியில் விட்டோம்னா ஃபுல்லாக ஒரு நேரம் நல்லா குடிக்குது. மேய்ச்சலா வைக்கிப்பில்லா நல்ல முறையாக திங்குது. கொண்டு போய் கறக்க ரெண்டே பல்லு கண்ணுக்குட்டி கெடேரி கண்ணோட தர்றேன் உங்களுக்கு. கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு தாராளமாக கறக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மொட்டை. இது மொட்டைங்கன்னா ஒரு மூணு ஈத்து இருக்குது. கறவை ஒன்றரை லிட்டர் ஒரு லிட்டராக இருந்துச்சுங்க. இப்போ அப்படி அப்படியே அப்படி அப்படியே கூடி ரெண்டரை மூணுக்கு வந்துருச்சு என்கிட்ட. கண்டிப்பாக ரெண்டரை மூணு இப்போ கறக்குது. நீங்கள் கொண்டு ஒரு வாரம் நல்லா தீனி தண்ணி அளவே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா கறந்து அந்த அளவுக்கு திங்குது மாடு. கறவை கூடிரு. ஒரு இருபத்தி ஆறாயிரம்னா கூட ரெண்டாவது மாட்டை தந்துடுறேன். கொண்டு போய் நீங்கள் கறங்க. இதெல்லாம் வெறும் மாட்டு எடுத்து உங்களுக்கு நான் தர்றேன். கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி நல்ல முறையாக கறக்கலாம். செனை இருக்க வாய்ப்பு இருக்குமே மாதிரி தெரியல, உறுதியானதெல்லாம் இல்லை. ஆனால் உறுதியாக வந்து மாடு நல்ல முறையாக கறந்து போட்டு நீங்கள் வெறும் மாடு பார்த்தீங்கன்னாலும் அந்த விலைக்கு போகு. இன்னும் நாலு ஈத்து அஞ்சு ஈத்து வச்சு நல்லா பக்குவமாக கறக்கலாம். நம்ம வச்சு கறக்கிற பொறுத்த மாடுகள்லாம் நம்மளாம் மனசில் நினச்சிட்டு வயசாகி போச்சுன்னு கொடுத்தா தான் மாடெல்லாம். அது இனத்தை தின்னு ரெண்டு பச்சை பாலை அரிச்சு தின்னுச்சிங்கன்னா நல்ல முறையாக கறக்கு. கொண்டு போய் கறங்க. இருபத்தாறு ரூபா கொடுங்க ரெண்டாவது மாட்டுக்கு. இது எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடு மொதல் போட்ட விலைக்கும் இப்போ போட்ட விலைக்கும் சம்மந்தமே இல்லை. எப்படியோ ஒரு வியாபாரம் பண்ணலாம். ஆனால் அதுலேயும் போட்டு கீழே அடித்தாங்கன்னாத்த அப்புறம் வியாபாரம் நடக்காமல் நிற்கிது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகளே இப்படி நின்றுக்கு. அது சொல்ல முடியாதுங்க. ஒரு காலைக்கு டக்குன்னு வீடியோவாக நான் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா போடுற பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு சென மாடு. இது மொத போட்டிருந்த விலையே வேறு. இப்போ உனிக்கடி இருக்குது, உனிக்கெல்லாம் ஊசியும் போட்டு விட்டே கறவைக்கு நல்லா நின்றுக்குதுங்க. மாடு இழைச்சிட்டே இருக்குது. செனை ஒரு மூன்றரை மாதம் செனை. ஒரு நேரம் இப்போ ஒரு ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டராட வருதுங்க ஒரு நேரம். நானும் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு வெடியால் நேரம் கறக்கும் போது பொழுதோட நேரம் ஒரு ஒரு நேரம் கறந்துட்டு இருக்கிற மூணு லிட்டர் வருது. நீங்கள் இன்னும் சௌரியத்துக்கு இன்னும் நாலு மாதத்துக்கு மேலே கறக்கலாம். ஒரு மூட்டை பருத்தி விதை இருந்து அப்படியே ஒரு குத்து ஒரு குத்து வச்சு மாட்டை நல்லா மனுவாக்கிட்டிங்கன்னா மாடு கோப்பையே வேறையாக தெரியும். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. முப்பத்தொரு ரூபாய்ங்கிறது முப்பது ரூபாய்க்கு கூட சரியாக கொடுக்குறேன். கொண்டு போய் நீங்கள் பேர் சொல்லி வளர்த்துங்க. காலையிலேருந்து கூட ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டேன். நீ விற்காம இருந்ததுன்னா அன்னாட ஆயிரத்தை குறைக்க வேண்டியது நட்டமாக வருமா? அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். மூணாவது மாடு சென மாடு கொண்டு போய் நல்லா மேய்ச்சல் தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்குது. கொண்டு போய் பக்குவம் பண்ணி தாராளமாக கறந்து செனைக்கு உறுதி. செனைக்கு வந்து நூற்றுக்கு நூறு கேரண்டி. நீங்கள் இதை கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம், இங்கேயே செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அதெல்லாம் செனைன்னு சொன்னால் நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து பார்க்குறவங்க நான் செனைன்னு சொன்னால் நம்புவாங்க. அந்த ஒன்றே நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம அதை கண்டு தானே சொல்ல போகிறோம். செனைனா செனை, செனை இல்லாட்டி செனையே இல்லை. மாதங்கள் வேணால் மின்பின் வரும். இது ஏழு மாதம் செனை மாடு. உங்களுக்கு வீடியோ அளவாக்கா கொம்போட அப்படி இதாக தெரியுது. மாடு நல்லா பெருவெட்டு இருக்குது. இந்த கொம்பை குறைச்சோங்கன்னா மாடு நல்லா பெருவெட்டாக கெடேரி ரெண்டானியத்து கெடேரிதே. ஏழு மாதம் ஆயிடுச்சு. இது மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. ஒரு முப்பத்தேழு ரூபா முப்பத்தாறு ரூபாய்னா கூட கொடுத்துடலாம்ட்டு இருக்கிறேன். மாடு இருக்குதுங்க அந்த அளவுக்கு. இன்னும் நீங்கள் ஒரு அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் மேய்ச்சிங்கன்னா நான் கறவை விட்டுட்டேன். எப்போ எங்கிட்ட வந்து விட்டேன். அதெல்லாம் வந்து கறந்துச்சுங்க. ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் வந்துச்சு வத்திச்சு. அவங்களும் கறக்கா வேணாம்னு சொல்லியே விட்டாங்க. நான் விட்டுட்டேன். விட்டு ரெண்டு நேரம் ஆகுதுப்பா. இன்னொரு நேரம் இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டோம்னா பால் வத்திக்கு குணம் குறியெல்லாம் நல்லா இருக்குதுங்க. என்ன மோசமாக போனாலும் எழுதி வச்சுக்கோங்க. எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. கன்று போட்டு மூணாவது நாளில் ஒரு பூச்சி மாதிரி கொடுத்து இதெல்லாம் ஒரு மூட்டை விதை தின்னுச்சுன்னு வைங்க, பருத்தி விதை. உங்கள் கட்டித்தான் இருக்குது பாருங்க ஒரு லட்ச ரூபா மாடு. அதை ஆட்ட போக்காய்க்கு கொண்டு போய் கறங்க. நாலு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. எந்த மாடு வாங்கி வண்டியில் விட்டு கொண்டு இறக்குறதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடு பொசுக்குன்னு தான் தெரியும் இழைச்ச மாதிரி. அது ரெண்டு நாளைக்கு நம்ம அடித்தோம் நின்று ஒரு வாதிக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா தான் முதல்ல. ஒன்றும் நம்ம காலம் பூரா வியாபாரம் பண்ணுறது உங்களை தலையில் கட்டியே விட நான் நினைக்க மாட்டேன். கொண்டு போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பேன். வேணும்னா இந்த மூணையும் கொண்டு.